வாங்க, இன்றைக்கி ரசம் வைக்க போகிறோம். மிளகு ரசம் வைக்க போகிறேன். அது வந்து புளி வந்து ஒரு எலுமிச்சை பழ அளவு எடுத்துக்கலாம். மிளகு தக்காளி ரசம் நல்லா அம்மிக்கல் வந்து வாங்கியிருக்கேன் புதுசு. அதை இன்றைக்கி தான் யூஸ் பண்ண போகிறேன். அதில் தான் மசாலெலாம் அரைக்க போகிறேன். ரசத்துக்கான பொடி, மிளகு பொடி, பூண்டு எல்லாம் அம்மியில் அரைச்சி செய்தால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ரசம். அதுக்காக இன்றைக்கி வந்து அம்மியில் தான் அரைச்சி செய்ய போகிறேன். இது எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். அம்மிக்கல் வாங்கியிருக்கேன். இப்போ தான் வந்து இது வந்து நான் யூஸ் பண்ணவே இல்லை, அப்படியே இருந்தது. இது வந்து பச்சரிசி, ரேஷன் அரிசி தான் எடுத்திருக்கேன். இதை ஃபஸ்ட்டு நம்ம அப்படியே வந்து ஊற வைக்காமல் எப்படி இருக்கோ அப்படியே அரைச்சிக்கலாம். இதில் இருக்கிற டஸ்ட்டு இதெல்லாம் வந்து இந்த மாதிரி அரைச்சா கொஞ்சம் நம்மளுக்கு கரெக்டாகிடும். அதனால் இதை வச்சு அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம பவுடர் மாதிரி அரைச்சிக்கலாம். இதில் இருக்கிற நல்லா இந்த அளவுக்கு இதெல்லாம் வர அளவுக்கு சுற்றி அம்மி ஃபுல்லாக வர அளவுக்கு அரைக்கணும். அப்போ வந்து இதில் இருக்கிற டஸ்டெல்லாம் இதில் கழண்டி வந்துடும். இந்த பவுடரை வந்து நம்ம கோலப்பொடிக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வேறு எதுக்கும் இதை யூஸ் பண்ண முடியாது இந்த பவுடரை. பாருங்கள், நல்லா இந்த இந்த சைடு லாஸ்ட் வரைக்கும் இந்த கல் நல்லா இப்படி உருட்டி உருட்டி நம்ம அரைக்கணும். அப்போ தான் இந்த கல்லில் இருக்கிற டஸ்ட்டும் வரும். இப்படி தான் ஃபஸ்ட் டைம் நம்ம அம்மி வாங்கின உடனே இந்த மாதிரி தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். எடுத்த உடனே மசாலாலாம் நம்ம அரைச்சிடக்கூடாது. எங்கள் வீட்டில் இப்படி தான் அம்மா வந்து இது மாதிரி சொல்லலாம், வாங்கின உடனே இது மாதிரி தான் பண்ணாங்க. அது பழைய அம்மி ஏற்கனவே இருந்தது, புதுசாக வாங்குறச்ச இந்த மாதிரி தான் அரைக்கணும்னு சொல்லி கொடுத்தாங்க. நாங்கள் இந்த மாதிரி தான் இப்போ வந்து இதில் இருக்கிற டஸ்டெல்லாம் போயிடும். இந்த முனையில் இருக்கிறத கூட போட்டு இந்த இடத்தெல்லாம் எடுத்துட்டு சுத்தமாக வாஷ் பண்ணிக்கலாம். இப்போ இது வந்து கோலப்பொடியில் கூட நம்ம போட்டு கோலப்பழம் கோல மாவு மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இது சுத்தமாக வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். பாருங்கள், ரசத்துக்கு மிளகு ஒரு ஸ்பூனு, சீரகம் ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். அப்படியே போட்டு அரைச்சிடலாம். ரொம்ப வெண்ணையாக அரைக்க வேண்டாம், கொஞ்சம் குறை குறைன்னு அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு மிளகு சீரகம் பொடி பண்ணி எடுத்துருவோம். பாருங்கள், இந்த அளவு இருந்தால் போதும். ரொம்ப வந்து நைஸாகவும் இருக்க வேண்டாம், ரொம்ப குறை குறைன்னு இருக்க வேண்டாம். இன்னும் கொஞ்சம் நைஸ் பண்ணிக்கலாம்.
இந்த அளவுக்கு இருந்தால் போதும். பூண்டு பாருங்கள், நாட்டு பூண்டு தான் எடுத்திருக்கேன், வெள்ளை பூண்டு. அதை அப்படியே வந்து கொஞ்சம் இதில் வச்சிடலாம். இதை வச்சுட்டு இதை மாதிரி எடுத்துருவோம். பூண்டு ரொம்ப வந்து அரைக்க வேண்டாம், சும்மா அப்படியே நசுக்கிட்டா போதும். நசுக்கி வச்சுக்கலாம். பூண்டு இந்த அளவுக்கு இருந்தால் போதும், நல்லா கொர கொரன்னு. அதுவும் அப்படியே எடுத்து வச்சுருவோம். எடுத்து வச்சுட்டு கொத்தமல்லி காம்பு, கருவேப்பிலை காம்புங்க, இதை நல்லா மடித்து இதுவும் நசுக்கிக்கலாம். எல்லாம் மடிச்சிட்டு அப்படியே நசுக்கிக்கலாம். தக்காளி ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன். இது வந்து நல்லா நசுக்கி புளியோட வந்து புழிஞ்சிடலாம். இந்த மசாலா அப்படியே இதில் வந்து புழிஞ்சி வச்சிடலாம். புழிஞ்சி வச்சுட்டு அதை அரைச்சிக்கலாம். நல்லா அழுத்தி ஜூஸ் எல்லாம் அப்படியே நல்லா புழிஞ்சி எடுத்துட்டு இதில் வச்சு அரைச்சி எடுத்துடலாம். இதையும் நல்லா நசுக்கி நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துப்போம். கொஞ்சம் நல்லா தோல் இருக்கிற அளவுக்கு இந்த அளவுக்கு அரைச்சிக்கலாம், கொஞ்சம் கொஞ்சமாக. எப்போவுமே அம்மியில் அரைச்சி செய்கிற ரசமாக துவையலோ இனிமேல் எல்லாம் மழைக்காலம் வருது, நல்லா துவையெல்லாம் அரைக்கிறதுக்கு நம்மளுக்கு கண்டிப்பாக அம்மி நல்லா யூஸ் ஆகும். நல்லா காரமாக எவ்வளோ வேணுமோ அவ்வளோ துவையல் இதில் அளவோடு வச்சு அரைச்சிக்கலாம். நசுக்கி அரைச்சி எடுக்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாம் நல்லா அரைச்சியாச்சு. இப்போ அப்படியே எடுத்து நம்ம நல்லா புளி கரைச்சி வச்சுருக்கோம், அதில் போட்டு நல்லா கரைச்சிடலாம். அடுப்பில் பாத்திரம் வச்சு எண்ணெய் போட்டுக்கலாம். ரசன்றதுனால ஒரு கொஞ்சமாக ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் போட்டுக்கலாம், நிறைய தேவையில்லை. எண்ணெய் காஞ்சிட்டு ஒரு கால் ஸ்பூன் அளவு கடுகு போட்டுப்போம். பாருங்க, பூண்டு போட்டுக்கலாம். பூண்டு, மிளகாய், அதில் இதை நல்லா வதக்கிடலாம்.
மிளகாலாம் நல்லா வறுந்துட்டுது. இப்போ மிளகு, சீரகம், கொத்தமல்லி அப்படியே போட்டுக்கலாம். எண்ணெயில் கொஞ்சம் கொத்தமல்லி கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையும் அப்படியே போட்டுக்கலாம். இதையும் நல்லா வதக்கிடுவோம். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுடுவோம். மஞ்சத்தூள் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு. ஃபுல்லாக நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா வறுந்துட்டு வந்து புளி கரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை அப்படியே போட்டுடலாம். தக்காளி புளி எல்லாம் தேவையான அளவுக்கு நமக்கு தண்ணி கலந்து அதில் போட்டுடுவோம். நான் ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி போட்டேன். ஏற்கனவே புளி கரைச்சது இல்லாமல் பெரிய டம்ளரில் ரெண்டு டம்ளர் போட்டேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு அப்படியே மூடி விட்டுடுவோம். ரசம் எப்போவுமே கொதிக்கக்கூடாது. தக்காளி ரசம், பருப்பு ரசம் வேணால் கொதிக்க விடலாம். ஆனால் இது வந்து மிளகு தக்காளி ரசம், இது வந்து கொதிக்கக்கூடாது. அப்படியே பொங்கி வரப்போ பார்த்து நல்லா கவனித்து பார்த்து நம்ம பொங்கரிச்சு ஆஃப் பண்ணிடணும். அப்படியே மூடி விட்டுடுவோம். கொதிக்கக்கூடாது, மேலே அப்படியே பொங்கி வரணும். அந்த அளவுக்கு இருந்தால் போதும், ரொம்ப கொதிக்க வேண்டாம். பாருங்கள், இந்த மாதிரி வந்து நுரை மேலே வருது பாருங்கள், பொங்கி வருது பாருங்கள். இந்த மாதிரி வந்தால் போதும், கொதிக்க விட்டுடக்கூடாது. இன்னும் கொஞ்சம் இந்த சைடெல்லாம் அந்த மாதிரி வந்த உடனே ஆஃப் பண்ணி மூடி விட்டுடலாம். கொதி இந்த மிளகு தக்காளி ரசம் வந்து கொதிக்க விட்டோம்னா கசப்பாயிடும், கொஞ்சம் கசப்பு வந்துடும் ரசத்தில், சாப்பிட்றதுக்கு ரொம்ப இதுவாக இருக்காது. இந்த அளவுக்கு அப்படியே மூடிட்டா நல்லா வாசனையாக இருக்கும். பாருங்கள், அவ்வளோதான், ஆஃப் பண்ணி மூடிடுவோம். ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அப்புறம் எடுத்து ஓப்பன் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். உப்பு கரெக்டாக செக் பண்ணிக்கின்னு இன்னும் கொஞ்சம் உப்பு கூட உங்களுக்கு தேவைன்னா போட்டுக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுத்து பாருங்கள், எல்லாம் கரெக்டாக அப்படியே இதுவாக இருக்குது. அப்படியே மிக்ஸ் பண்ணிடலாம்.
சூப்பராக நல்லா கருவேப்பிலை வாசனை எல்லாம் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி பாருங்க, வாசனையோடு நல்லா கம்ம கம்மன்னு மிளகு ரசம், தக்காளி மிளகு ரசம் ரெடி ஆயிடுச்சு. இதை அப்படியே வேறு பவுலில் மாற்றிக்கலாம் பாத்திரத்தில். சூப்பராக நல்லா தக்காளி மிளகு ரசம் ரெடி ஆயிடுச்சு. வாசனை கம்ம கம்மன்னு இருக்குது. இந்த மாதிரி ரசம் இருந்தால் நல்லா ஒரு தட்டு ரசம் சாதம் சாப்பிட்லாம். ரசம் போட்டுட்டு பாருங்கள், சூப்பரான ரசம் ரெடி ஆயிடுது.